முந்தின ஒரு நாள்ல மாறியிருக்காங்க. என்ன காரணம்? 300, 500, 1000, 2000. இன்னும் எவ்வளவு காலமா இப்படி இந்த நிலை இருக்க வேண்டும்? அந்த பணத்தை மீறி நமக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த புதிய மாற்றங்கள் இன்று செய்திருக்கின்றோம். இன்னும் சிம்பிளா அழகா சொல்ல போனால் PMK 2.0 அடுத்த கட்டத்துக்கு நாம் செல்ல இருக்கின்றோம். இன்று தமிழ்நாட்டில் அரசியல் களம் நமக்காகவே இருக்கிறது, தயாராக இருக்கிறது. நாம் செய்த வேலைகள், எதிர்கட்சியில் செய்யாத வேலைகள், உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய அர்ப்பணிப்பு, மேடையில் இருக்கின்ற நம்முடைய மூத்த நிர்வாகிகள் அவர்கள் 40 ஆண்டு காலமாக மக்களுக்காக போராடி பாடுபட்டு நம் இயக்கத்தை இந்த அளவுக்கு வளர்த்திருக்கின்றார்கள். ஆனாலும் அது போதுமானது கிடையாது, அது போதுமானது கிடையாது. சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாமக மூணாவது கட்சி. அப்படி சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு, நான் சொல்ல மாட்டேன். தமிழ்நாட்டில் 42 வருஷமா ஐயா போராடி நம்ம கட்சி தொடங்கி 32 வருஷமா பிறகு தமிழ்நாட்டில் பாமக மூணாவது கட்சி. அது ஏற்றுக்கிறீங்க? என்னால ஏற்றுக்க முடியாது. எனக்கு பாமக முதல் கட்சியா வரணும், ஆளும் கட்சியா வரணும். அது வரைக்கும் நாம் முறையக்கூடாது. முடியுமா? உறுதியா முடியும், நிச்சயமா முடியும், 100 விழுக்காடு முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு, உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். அதுதான் நான் சொல்ல வரேன். இது பொது கூட்டம் கிடையாது. பொது கூட்டத்துல நாம் செய்த சாதனைகள், அவர் செய்தது செஞ்சதெல்லாம் நம்ம பேசிட்டு வரலாம். ஆனா அந்த மேடை கிடையாது. இந்த மேடை நம்முடைய நிர்வாகிகள், முழுக்க முழுக்க நம் கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கிளை, ஒன்றியம், மாவட்டம், மாநில நிர்வாகிகள் நம்ம கூடி அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்யணும், நம்முடைய வேலை திட்டங்கள், செயல் திட்டங்கள் என்ன, இதுதான் இந்த பொதுக்குழு. பொதுக்கூட்டம் போடுறது, அதுக்கப்புறம் போட சொல்லிட்டேன். இந்த மேயர் எலெக்ஷனுக்கு வந்தால நம்ம மகேஷ் அப்படியே சொல்றேன், மகேஷ் இங்க இருக்காரு. அப்ப சொன்னேன், ஒரு பொதுக்கூட்டம் போட்டு அப்புறம் பேசலாம். அது வேற, அது அவங்க திட்டுறது இவங்க திட்டுறது அதெல்லாம் நம்ம விட்டுட்டு போலாம்.
ஆனால் இப்போ இந்த கூட்டம் இப்போ ஒன்றியம், பேரூர், நகர நிர்வாகிகளை நியமனம் செய்து இவர்கள் கிளை நிர்வாகிகளை நியமனம் செய்ய வேண்டும். எத்தனையோ பொறுப்பு இருக்கு, எல்லாருக்கும் பொறுப்பு கிடைக்கும். சில பேர் எனக்கு பொறுப்பு இல்லை, எனக்கு பொறுப்பு கிடைக்கல, அந்த வருத்தம் நிச்சயமா நீங்க பட வேண்டாம். ஏன்னா இதெல்லாம் ரொட்டேஷன் சர்க்கிள். இது இன்னைக்கு வரும், நாளைக்கு போவோம், அடுத்தது வரும், போயிட்டு இருக்கும். எல்லாமே நம்ம ஐயா அவர்கள் செயல் திட்டத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அதைத்தான் இந்த பொதுக்குழு மூலமாக உங்களுக்கு சொல்லுகின்ற கருத்து. இந்த கிளை நிர்வாகிகள் நீங்கள் நியமனம் செய்த பிறகு, கிளை நிர்வாகிகள் இருக்கிறாங்க, இப்ப இருக்கிறாங்க. ஆனாலும் புதுப்பித்து புதிய இளைஞர்களை அவர்களுக்கு பொறுப்புகள் கொடுத்து அந்த கிளையை புதுப்பிக்க வேண்டும். புதுப்பித்து அத்துணை கிளைகளிலும் கொடியை ஏற்ற வேண்டும். நம் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியை அத்துணை கிராமத்திலும் ஏற்றணும். முடியுமா? அதுவும் சீக்கிரமா ஏற்றணும். இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் ஒட்டுமொத்தம் இந்த kanchipuram மாவட்டம், அதில் அத்துணை கிராமங்களும், அனைத்து கிராமங்களிலும் நம் பாட்டாளி மக்கள் கட்சி கொடி இருக்க வேண்டும், பறக்க வேண்டும். அதன் பிறகுதான் நான் வர இருக்கின்றேன். ஒவ்வொரு ஊரா நான் வர இருக்கின்றேன். அதற்கு பிறகு ஏன்னா நிச்சயமா நான் வரப்போறேன். இப்போ மாவட்டம் அளவில் இப்போ முதல் கட்டம், அடுத்த கட்டம் ஒன்றிய அளவில், கிளை கிராமங்கள் அளவில் வர இருக்கின்றேன். ஏன்னா இதுதான் தக்க தருணம், சரியான நேரம். இது களம் நமக்காகவே இருக்கிறது. மக்கள் விரக்தியில் இருக்கின்றார்கள். 55 ஆண்டு காலம் இரண்டு கட்சிகள் தமிழ்நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்தது போதும். எங்களுக்கு புதிய கட்சிகள் வேண்டும், புதிய திட்டங்கள் வேண்டும், புதிய அரசியல் வேண்டும், நல்ல திட்டங்கள், செயல் திட்டங்கள் வேண்டும் என்று மக்கள் மனதிலே இருக்கின்ற ஆழமான கருத்தை அதை பூர்த்தி செய்கின்ற வகையில் பாட்டாளி கட்சியினுடைய நம்முடைய நிர்வாகிகள் கடுமையான உழைத்தீர்கள் என்றால் நிச்சயமாக அது முடியும். அந்த நம்பிக்கையை வையுங்கள். மக்கள் வந்து நம்ம மேல நல்ல அபிப்பிராயம் இருக்கு. அந்த அபிப்பிராயத்தை வாக்குகளாக மாற்ற வேண்டும், ஓட்டாக மாற்ற வேண்டும். அதுதான் இப்போ இங்க பேசியிருக்கிற மைய கருத்தாக இருக்கிறது. அதை நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக செயல்படுத்த செய்ய வேண்டும், செயல்படுத்த வேண்டும். நம் செய்திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். இதுல சில குறைகள் இருக்கும். சில பேருக்கு அதாவது மனக்கசப்பு, எனக்கு இப்போ பொறுப்புல இருந்த பொறுப்பை மாத்திட்டாங்க, பொறுப்பை எடுத்துட்டாங்க அப்படிலாம் அது எதுவுமே இல்லை. அதெல்லாம் ரொட்டேஷன், எல்லாம் பொறுப்பு கிடைக்கும். அதெல்லாம் நிச்சயமாக யார் நல்ல பணியாற்றியீர்கள் என்றால் அவர்களுக்கு நிச்சயமாக பொறுப்பு பதவியெல்லாம் கிடைக்கும். இதை நீங்கள் உறுதி செய்யப்பட வேண்டும். அதே போன்று இந்த மாவட்டத்தில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த பிரச்சனைகளை வைத்து வாரம் குறைந்து வாரத்துக்கு இரண்டு முறை எங்கேயாவது ஒரு போராட்டம் நடக்கிறது. பொது பிரச்சனைகள், சும்மா தான் போராட்டம் நடத்த வேண்டாம். மக்களுடைய பிரச்சனைகள், பொது பிரச்சனைகள். இப்ப kanchipuram மாவட்டம்னாலே ஏரி மாவட்டம். தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவில் அதிக ஏரி உள்ள மாவட்டம் kanchipuram மாவட்டம். இன்னைக்கு ஒன்றும் கிடையாது, எல்லா ஏரியும் மூடிட்டாங்க. நான் சென்னையிலேருந்து வரேன். அந்த வாலாஜாவுக்கு முன்பு ஒரு எஸ்இசெட் ஒன்று இருக்கு. அந்த எஸ்இசெட்னா சிறப்பு பொருளாதார மண்டலம், ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன். அதுல பார்த்தா ஏரியில தான் பில்டிங்கே கட்டி வச்சிருக்கான். ஏரி, அதுலதான் பெரிய பெரிய ஃபேக்டரி கட்டி வச்சிருக்கான். அதன் பிறகு நஞ்ச நிலம் எல்லாம் முப்போகம் முப்போகம் விளைகின்ற பூமி, அதுல ஃபேக்டரி கட்டி வச்சிருக்கான். எவ்வளவு பெரிய தப்பு, எவ்வளவு பெரிய குற்றம் இது. ஏன்னா இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையா வந்திருக்கிறது காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், நீர் பிரச்சனை. நம்ம ஏரியை நாம் பாதுகாக்க வேண்டும், நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். மழை 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் ஒரு முறை வெள்ளம் வரும், ஓடி கொட்டும். அப்போ ஏரி இல்லைன்னா மழை அப்படியே கடலுக்கு போகும். ஏரி இருந்தாலும் அதை ஏதாவது பாதுகாக்க, அதுல கொஞ்சம் உள்ள இறங்கும் தண்ணி. அதே போன்று இங்கே பாலாறு பிரச்சனை. பாலாற்றுல பால் போன்ற ஒரு காலத்துல.